நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக கொடுக்கும் 1000 ரூபாய் பெருமையாக பேசிய தமிழன் பிரசன்னா, கொதித்தெழுந்து கேள்வி கேட்ட மூதாட்டி, விழிப்புணர்வு அடைந்த பெண்கள், இதை பற்றி தான் இந்த காணொலி பதிவுல பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால நமது வலையொலியில நமது காணொலிகளை பார்க்கக்கூடிய நமது உறவுகள், சிறப்பு தம்பி, நீங்க வந்து சிறப்பா செயல்படுறீங்க, நீங்க விவசாயத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு நடுவில் வந்து இந்த அரசியல் பற்றியும் பேசுறீங்க, உங்களுடைய விவசாயம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல உறவுகள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆமா நண்பர்களே, அதாவது எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு தொழில் தான். நம்ம நினைச்ச மாதிரி லாபம் கிடைக்காது. இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் லாபம் கிடைக்கலனாலும் அது விட்டு போக முடியாத ஒரு தொழில் அப்படின்னா அது விவசாயம் தான். ஏன்னா இன்னைக்கு உழவு இல்லையேல் உலகமே இல்லை, உயிர்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா நமது கட்சியினுடைய கொள்கை. அந்த வகையில விவசாயத்துல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து பார்த்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த வகையில தான் நான் வந்து இதை மனப்பூர்வமாக தான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் நேற்றைய காணொலியில பதிவு பண்ண மாதிரி கரலை காட்டுக்கு தண்ணி பாய்க்கிற வேலை 2 குண்டு, அதுல ஒரு குண்டு வந்து அதுக்கு முதல் நாளே பாய்ச்சிட்டேன். திரும்பி நேற்று வந்து பாய்க்கிறது அது நான் பாய்ச்சி முடிச்சிட்டேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கி காட்டுல பயிர் நட்டு இப்ப இன்னைக்கு 16 நாட்கள் ஆகுது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள்ல வந்து களை பறிக்கணும். இதை பார்க்கும்போதே நம்ம இப்ப இந்த தடவை பயிர் நட்டது அப்படிங்கிறது சாலை நடவு, சாலை பயிர் தான். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருந்தது. நீங்களே பாருங்க, இந்த காணொலி இணைக்கிறேன். இதை பார்க்கறதுக்கே மனசுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா ஒரு நிம்மதியா இருக்கும். விவசாயத்துல வந்து கஷ்டம் இருந்தாலும் இதை அந்த பயிர்களை பார்க்கும்போது பச்சை பசேன்னு இருக்கிற அந்த பயிர்களை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு வந்து ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி. இந்த விவசாயத்தை செய்யறதுனால ஒரு திருப்தியும் இருக்கு. அந்த வகையில இதை வந்து ரொம்ப ஆர்வத்தோட தான் செஞ்சுட்டு இருக்கேன். சரிங்க நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த திமுக வந்து இப்ப கடந்த 4 வருடங்கள் ஆகுது ஆட்சிக்கு வந்து, என்ன மக்களுக்கு பெருசா நல்லது செஞ்சாங்கன்னா அப்படின்னு பெருசா எந்த ஒரு திட்டங்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் எதுவுமே கிடையாது. அவங்க செய்த விஷயங்கள் 4 விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த 1000 ரூபாய் தான். அதாவது பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், கல்லூரி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், அப்புறம் இந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இலவச பேருந்து. இந்த 4 திட்டங்களை தவிர்த்து வேற எந்த ஒரு உருப்படியான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தொலைநோக்கு பார்வையான கொண்ட திட்டம் எதுவுமே கிடையாது. ஆனா இதை எடுத்து சொல்றதுக்கு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், அதாவது இந்த 4 ஆண்டுகால ஆட்சியினுடைய சாதனையை விளக்கி இந்த பொதுக்கூட்டத்தை வந்து போட்டுட்டு இருக்காங்க இந்த திமுகவினுடைய உடன்பிறப்புகள். அந்த வகையில திருவண்ணாமலையில நடந்த ஒரு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துல நம்ம தமிழன் பிரசன்னா, அது தமிழன் பிரசன்னா சொல்லக்கூடாது, திராவிட பிரசன்னா, அவர் வந்து இந்த கொள்கையில விளக்கி சாதனையை விளக்கி பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த 1000 ரூபாய் பத்தி பேசுறாங்க. இந்த 1000 ரூபாய் பத்தி ஒரு விமர்சனம் வருது பாத்தீங்களா, பரவாயில்ல, இது என்ன பிச்சை காசு, இந்த 1000 ரூபாய் வச்சு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து பொதுவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதை கேள்விப்பட்ட திராவிடன் பிரசன்னா, என்ன பிச்சை காசு, 1000 ரூபாய் பிச்சை காசு அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மூதாட்டி பொங்கி எழுந்து அந்த 1000 ரூபாயை வச்சுட்டு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது, என்ன பெரிய 1000 ரூபாய் 1000 ரூபான்னு பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பொங்கி எழுந்து கேள்வி கேட்டாங்க.
1000 ரூபா 1000 ரூபா பிச்சை காசு.
1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நிலைமை
உக்காரு பாரு, ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க பேர் என்ன? மாலதி. மாலதி அம்மாக்கு 1000 ரூபாய் வருதா?
அந்த அம்மாவுக்கு என்ன வயசு, எப்படி பேசுறான் பாத்தீங்களா?
ஒரு நிமிஷம், வருதா?
ஒரு மரியாதை இல்லாம.
மாசத்துக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க? என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க.
பெரிய சிஐடி ஆபீசரு குறுக்கு விசாரணை பண்றான்.
ஒரு நாளைக்கு 300 ரூபாய். 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபாய். 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமாம் தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது.
எப்படி மிரட்டுறான் பாத்தீங்களா?
தயவு செய்து கேன்சல் பண்ணுங்க.
இப்படி கேள்வி கேட்ட அந்த பெண்மணியை அந்த திராவிடன் பிரசன்னா மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறான். நீ வந்து என்ன வேலைக்கு போற, ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம்? அந்த மூதாட்டி தெளிவா சொல்றாங்க, நான் வந்து எல்லா வேலைக்கும் போவேன்ப்பா, ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவனா ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு, அப்போ மாசம் 9,000மா? மாசம் 9,000ம்னா உனக்கு வந்து இந்த உரிமை தொகையை வந்து ரத்து பண்ணாலும் நான் வந்து என்ன வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு ஒரு ஆணவ போக்கோட ஒரு திமிரோட பேசுறான் அப்படிங்கறத கொஞ்சம் பாருங்க. இது மட்டும் இல்ல, இந்த மூதாட்டி மட்டும் இல்ல, இவங்க மட்டும் கேள்வி கேட்கல, நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. இந்த 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த அரசாங்கத்துக்கு வரி ஏதோ ஒரு வகையில வரி செலுத்திட்டு தான் இருக்காங்க. ஒரு குண்டூசி வாங்கினா கூட சரி, ஒரு ஊக்கு வாங்கினாலும் சரி, அதுக்கும் வரி அப்படிங்கறத நம்ம செலுத்திட்டு தான் இருக்கோம். அதுல இருந்து தான் இந்த அரசாங்கம் வந்து நலத்திட்டங்களையும் உதவிகளையும் வந்து பண்றாங்க. அதுல இருந்து வரக்கூடிய ஒரு தொகை தான் இந்த 1000 ரூபாய் அப்படிங்கறது கொடுக்குறாங்க. ஆனா அந்த திமுக கட்சிக்காரங்க ஏதோ தங்களுடைய சொந்த வீட்டுல இருந்து கொடுக்குற மாதிரியே ரொம்ப ஆணவத்தோட திமிரோட வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த 1000 ரூபாயை பத்தி. நான் இப்ப சமீபத்துல வெங்காய கோட்டையில பெண்கள்கிட்ட பேசும்போது இந்த பெண்கள் வந்து இதை தான் வந்து சொல்றாங்க, இந்த 1000 ரூபாய் வச்சு நான் பெருசா என்ன பண்ண முடியும், என்ன இன்னைக்கு விற்கிற விலைவாசியில இந்த 1000 ரூபாய் எங்க மூளை அப்படிங்கிறத கேள்வி கேட்கறாங்க. ஒரு தரமான கல்வியை வந்து திரட்டும். இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஆயிரம் லட்சக்கணக்கில் வந்து செலவாகுது. அப்படி இருக்கும்போது அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒரு தரமான கல்வியை கொடுக்கட்டும், இன்னைக்கு தரமான ஒரு மருத்துவத்தை கொடுக்கட்டும், வேற ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வந்து கொண்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பெண்கள் வந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல முதல்வன் வலையொலியில அவங்க வந்து ஒரு பெண்கள்கிட்ட வந்து இந்த 1000 ரூபாய் பத்தி வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுல பல பெண்கள் வந்து ரொம்ப செருப்படி, இந்த திமுகவுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமான பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இப்ப அதையும் காமிக்கிறேன், பாத்துருங்க.
திமுக வந்து ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணல. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதை தவிர்த்து வேற எதுவும் அவங்க செய்யல.
உண்மையாலுமே இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுனால பெண்களுடைய ஆதரவு திமுக இருக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இருக்காது.
இருக்காது.
அதெல்லாம் 1000 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபா போதுமா ஒரு மாசத்துக்கு?
வந்துட்டு விலைவாசியை ஏறி வரியை ஏத்தி அந்த 1000 ரூபாய் நம்மளுக்கு தராங்க. அவங்க காசை ஒன்றும் நம்மளுக்கு தரல, நம்ம காசை நம்மளுக்கு தராங்க.
1000 ரூபாய் நிறுத்திட்டு வேற மாதிரி அவங்க இலவசம்லாம் இல்லாம எங்களுடைய அடிப்படை தேவைகளே வந்து கொஞ்சம் அதிகமா கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாத்துலயும் எஜுகேஷனா இருக்கட்டும், இல்ல ஒரு மெடிக்கலா இருக்கட்டும்.
இந்த 1000 ரூபாயில நாங்க முன்னேற்றம் அடையல. ஏன்னா எங்களுக்கு வரி நாங்க 10 ரூபாய் சம்பாரிச்சா எங்களுக்கு 11 ரூபாய் வரி தான் வருது.
குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுங்க. ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலு நல்லா கொண்டாங்க, அது போதும்.
மாசம் 30,000 40,000 சம்பாதிக்கிற மெட்ராஸ்ல குடும்பம் பண்ண முடியல. மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா மட்டும் போதுமா?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம சேர்க்கணும். நம்ம பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா நல்லா வருவாங்க, அந்த எண்ணம் பேரண்ட்ஸுக்கு வரணும். ஐயோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தா நம்ம பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்க, அந்த எண்ணம் வரக்கூடாது.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியில பாத்தீங்களா எந்த அளவுக்கு பெண்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அடைந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு காணொலி மூலமா நமக்கு தெரியுது. அது இதுதான் வந்து இன்னைக்கு பரவலா இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை. ஆனா அதே சமயத்துல இன்னொரு உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த 1000 ரூபாயை வந்து பெரிதாக பார்க்கக்கூடிய நிலையிலும் இன்னைக்கு மக்கள் பல பேர் இன்னைக்கு இருக்க தான் செய்யறாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு தான் இந்த 50-60 வருட இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி முறை அந்த அளவுக்கு தான் இருந்திருக்குது. அப்ப இந்த இடத்துல இன்னும் மக்களுக்கு வந்து 1000 ரூபாயை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஆனா பல ஆயிரங்களை வந்து பின்னால பிடுங்கிறது அப்படிங்கிறது பாவம் அந்த மக்களுக்கு தெரியாது. இதை வந்து உணர்த்த வேண்டிய ஒரு இடத்துல தான் நமது கட்சியினுடைய உறவுகள் நம்ம இருக்கோம். அதனால நிச்சயம் இந்த பெண்கள்கிட்ட நம்ம வந்து பேசணும். 1000 ரூபாயை வந்து முன்வாசல் வழியா கொடுக்குறாங்க, ஆனா பின்வாசல் வழியா எத்தனை ஆயிரங்களை வந்து பிடுங்குறாங்க. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக இது வந்து எப்படி வந்து நலத்திட்டங்களை வந்து எப்படி செயல்படுத்த முடியும், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த முடியும் அப்படிங்கிறத பற்றி நாம தான் மக்கள்கிட்ட பேசணும். நிச்சயம் இதை நம்ம வரும் நாட்களில் பேசுவோம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த கிராமப்புற கருத்தரங்கு மூலமா, திண்ணை பரப்புரை மூலமா நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து மக்களோட மக்களா நெருங்கி பழகி அவங்ககிட்ட நம்ம பேசினாதான் மக்கள் வந்து இன்னும் புரியாத மக்கள்கிட்ட வந்து பேசினாதான் அவங்க புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு பணியை எனது கிராமத்தில் நான் நிச்சயம் செய்வேன். அதே மாதிரி நமது கட்சியினுடைய உறவுகள் உங்களுடைய கிராமங்கள்ல, உங்களுடைய பகுதிகளில், நீங்கள் சார்ந்த பகுதிகளில் நிச்சயம் வந்து இதை பேசுங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவாக மக்களை மாற்றுவோம். சரி நண்பர்களே, இப்ப இந்த ஒரு தருணத்துல இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.